வணக்கம். ஸ்ரீ பக்த ஸ்ரீதர பண்டிதரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். அறம் வழுவா அந்தணர் குலத்தில் பிறந்தவர் ஸ்ரீதர பண்டிதர். இவர் மனைவியுடன் இல்லறம் என்னும் நல்லறத்தை இனிதே நடத்தி வந்தார். கணவனும் மனைவியும் ராமபிரானிடம் எல்லையில்லா பக்தி கொண்டு வந்தனர். இருவரும் ராமநாமத்தை இடையறாது ஜபித்து வந்தனர். இவர்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. இருவரும் அதற்கான ஏற்பாடுகளை தொடங்கினர். பகவானுக்கு காணிக்கை செலுத்துவதற்காக அணி ஆபரணங்கள், பட்டு வஸ்திரங்கள் எடுத்துக்கொண்டனர். இவர்களுக்கு தேவையான துணிமணிகள், உணவுப் பொருட்கள் ஆகியவற்றையும் எடுத்துக்கொண்டனர். 2 குதிரைகளையும் வாங்கினர். ஒரு நல்ல சுப முகூர்த்த நாளன்று கணவனும் மனைவியும் சேற்றாடனம் புறப்பட்டனர். ஒரு குதிரை மீது காணிக்கை பொருட்கள், உணவுப் பொருட்கள் முதலியனவற்றை ஏற்றினர். மற்றொரு குதிரையில் மனைவியை உட்கார செய்தார். 2 குதிரைகளையும் நடத்தி கொண்டு பயணத்தை தொடர்ந்தார் பக்தர். கணவனும் மனைவியும் ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டும் ஸ்ரீ ராமபிரானின் கல்யாண குண விசேஷ வைபவங்களை பற்றி பேசிக்கொண்டும் மெதுவாக சென்று கொண்டிருந்தனர். கிராமங்கள் வழியாக செல்லும் பொழுது ஆங்காங்கே கோவில் கொண்டுள்ள பகவானை சேவித்து செல்வர். இரவு வேளைகளில் கிராமங்களில் தங்கிவிடுவர். ஒரு நாள் இருவரும் அந்தி சாயும் நேரம் ஒரு வனாந்திர பிரதேசத்தை அடைந்தனர். இவர்களை சில நாட்களாக தொடர்ந்து கொண்டிருந்த திருடர் கூட்டம் இவர்களை நெருங்கியது. திருடர்களை கண்டதும் தாசரின் தர்ம பத்தினியானவள் பயம் மிக கொண்டாள். சுவாமி, நம்மை நோக்கி வருகிறவர்களை கண்டால் எனக்கு பயமேற்படுகிறது. நாம் பேசாமல் வந்த வழியே திரும்பி அடுத்துள்ள கிராமத்தில் சென்று தங்குவோம். நீ சொல்லுவதும் நல்ல யோசனைதான், அவ்வாறே செய்வோம் என்று சொல்லிய பண்டிதர் வந்த வழியே திரும்பினார். அது சமயம் அத்திருடர்கள் அவர்களை அணுகினர். சுவாமி, எதற்காக திரும்பி புறப்படுகிறீர்கள்? இந்த பாதையில் சிறு தூரம் சென்று ஆற்றை கடந்து மேட்டை தாண்டினால் ஒரு கிராமம் உள்ளது. சற்று நேரத்தில் அந்த கிராமத்திற்கு சென்று விடலாம். நாங்கள் அந்த கிராமத்தில் உள்ள நகை வியாபாரிகள். இந்த வழி எங்களுக்கு மிகவும் பழக்கப்பட்டது. நாங்கள் துணையாக வருகிறோம். நெஞ்சம் குழைய பேசியவர்களின் கொஞ்சும் வார்த்தை ஜாலங்களை கணவனும் மனைவியும் நம்ப தயாராக இல்லை. ஆனால் திருடர்களோ அவர்களை விடுவதாக இல்லை. எங்களை நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்று தோன்றுகிறது. உலகம் அப்படி இருக்கிறதே. எங்களை நம்பினால் நம்புங்கள், இஷ்டமிருந்தால் வாருங்கள், இல்லையேல் உங்கள் போக்கு போல் செல்லுங்கள். இந்த காட்டுப்பகுதியில் இத்தனை செல்வத்தையும் கையில் வைத்துக் கொண்டு நாங்கள் அந்த ராமச்சந்திர பிரபுவை நினைத்துதான் சென்று கொண்டிருக்கிறோம். ராமனை நீங்கள் நம்புவதாக இருந்தால் சத்தியமாக எங்களையும் நம்பலாம். இத்தனை தூரம் எடுத்துச் சொல்லி உங்களை அழைத்து செல்வதின் நோக்கம் உங்களை பார்த்தால் அடியார்களாக தோன்றுகிறதே என்பதால் தான். அடியார்களுக்கு ஆபத்து வரக்கூடாதே என்பதுதான் எங்கள் எண்ணம். ராமபிரான் மீது சத்தியம் செய்து சத்புருஷர்களைப் போல் பேசியதனை கேட்டு தம்பதியர் அவர்களை நம்பினர். அவர்களை பின்தொடர்ந்து செல்ல முடிவு பூண்டனர். திருடர்கள் முன்னே சென்று கொண்டிருந்தனர். இவர்கள் தொடர்ந்து சென்றனர். ஆற்றை கடந்து அனைவரும் அக்கறைக்கு சென்றனர். எங்கும் இருள் பரவத் தொடங்கியது. திருடர்கள் குதிரையிலிருந்து கீழே குதித்தனர். திருடர்களின் தலைவன் உடைவாளை கழற்றி இமை மூடி திறக்கும் முன் தாசரின் கழுத்தை வெட்டினான். தாசர் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் கீழே சாய்ந்தார். தாசரின் மனைவி கதறினாள், புழுவாய் துடித்தாள், கதறி கதறி அழுதாள். ராமச்சந்திர பிரபோ, உன் பக்தர்களுக்கு இப்படி சோதனை வரலாமா? உன் மீது ஆணையிட்டதனை நம்பிதானே இந்த அக்கிரமக்காரர்களை பின்தொடர்ந்து வந்தோம். பொன்னும் பொருளும் வேண்டுமென்றால் நாங்கள் வீசி எறிந்திருப்போமே. உன் பக்தர்களுக்கு இப்படி சோதனை வரலாமா? ஹே ராமா, ராவணாதி அரக்கர்களை அடியோடு அழித்த பரந்தாமா, எங்களை காப்பாற்று என்றெல்லாம் பலவாறு பிரார்த்தித்தாள். குறை சொல்லி முறையிட்டாள். மயக்கமுற்று சாய்ந்தாள். பக்தர்களை கடாட்சிக்கும் கோதண்டராமன் இளைய பெருமானுடன் எழுந்தருளினார். திருடர்களை கொன்றார். திருடர்களின் ஊனக்கண்களுக்கு பெருமாள் சேவை சாதிக்கவில்லை. இருந்தும் பெருமானால் தண்டிக்கப்பட்ட காரணத்தால் அக்கயவர்கள் மோட்ச பிராப்தியை அடைந்தனர். ஸ்ரீதர பண்டிதரையும் அவரது பாரியாளையும் தமது பேரருளால் கடாட்சித்தார். பண்டிதரின் வெட்டுண்ட தலை நன்னிலை பெற்றது. மூர்ச்சித்து விழுந்த பண்டிதரின் பாரியாளும் விழித்தெழுந்தாள். ஸ்ரீராமர் அத்தம்பதியருக்கு காட்சி கொடுத்தனர். பக்தர்கள் பெருமானை பணிந்து போற்றினர். நிலத்தில் விழுந்து பணிந்தனர். ராமபிரான் அவர்களை திருநோக்கம் செய்து, எம்மை நம்புவோரை யாம் காத்தருள்வோம், வாருங்கள், உங்களை நானே கொண்டு போய் சேர்க்கிறேன் என்று திருவாய் மலர்ந்த கோதண்டராமன் அவர்களை அடுத்துள்ள கிராமத்தின் எல்லையில் கொண்டு போய் சேர்த்தார். பக்தர்களே, பூவுலகில் பலகாலம் சிறப்புடன் வாழ்ந்து எமது நிழலை அடைவீர் என்று அருள்பாலி மறைந்தருளினார் எம்பெருமான். கணவனும் மனைவியும் ராமபிரானின் கருணையை எண்ணி எண்ணி பேரானந்தம் கொண்டனர். தம்பதிகள் பெருமாளின் பற்பல திருக்கோவில்களை தரிசித்து தங்கள் ஊருக்கு திரும்பினர். ஊர் திரும்பிய உத்தமர்கள் ஆண்டவனையும் அடியார்களையும் சேவித்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இத்துடன் ஸ்ரீ பக்த ஸ்ரீதர பண்டிதரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த சிலாபாயின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.